அன்பான மக்களே, மகாநதி இன்றைக்கியோட எபிசோடு சூப்பராக இருந்துச்சுங்க. என்ன சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நான் கேட்குறீங்க, அது சொல்கிறேன். அது சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே, சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து மகாநதியில் வந்துட்டு காவேரியோட அம்மா வந்து கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுறாங்க. அது கங்காவை கொஞ்சம் கில்ட் ஆகுது. அவங்க வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. அவங்க வந்து அதை புரிஞ்சுக்க, அதை காவேரியை அதை கண்டுபிடிச்சிடறாங்க. விஜய் வந்து எப்போவுமே கேஸ் சொல்ல நம்ம அவங்களோட வீட்டில் ஒருத்தர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் வந்து விஜய் வந்து நல்லபடியாக வந்து கேஷுவலாக குமரன் மாதிரியாக அவர் இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் சாரதா வந்து கொஞ்சம் அக்கறையாக எடுத்து கவனிக்கிற மாதிரி 2 இட்லி சேர்த்து வைக்கிறது, 1.5 இட்லியை குமரனுக்கு வைக்கிறது, அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் கங்காவுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது தான். கங்காவால் கொஞ்சம் பிரச்சனை வருது. இப்போ யமுனா வந்து கொஞ்சம் பிரச்சனையை ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னா, யமுனா வந்து பிரச்சனையை வளர்க்குறதுக்கு, அதாவது கங்கா வந்து பிரச்சனையை வளர்க்குறதுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு வீட்டில் இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறது யாருக்காக இருந்தாலும் பிடிக்காது, நம்மளுக்காக இருந்தாலுமே பிடிக்காது. எந்த ஒரு வீட்லேயுமே வந்து அதை அந்த மாதிரி பார்சியாலிட்டி பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. அதை வந்து அவங்க விஜய் வந்து அந்த பிரச்சனைக்குள்ளேயே அவர் இல்லை, ஆனாலும் அவர் வந்ததால் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு கதை வரும் இல்லையா? அதனால் வந்து விஜயை மையப்படுத்தி தான் அங்கே பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதை எப்படி காவேரி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத, இந்த சாரதாவுக்கு ஏன் இந்த மாதிரி ஓவராக வந்து கேரக்டரை அதிகமாக கொடுத்து இந்த மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கும் புரியல. பார்ப்போம், சரிங்களா? ஆனால் நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெரியும். விஜய் காவேரியோட இது வேலைக்கு போகணும், நம்ம வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்கணும், பொறுப்பான ஒரு மருமகனாக, பொறுப்பான ஒரு புருஷனாக, பொறுப்பான ஒரு பையனாக இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. நிஜமாகவே அது பாராட்டுக்குரிய விஷயம். டைரக்டரை கண்டிப்பாக பாராட்டி ஆகணும், சரிங்களா? சூப்பருங்க. இன்றைக்கி எல்லாமே நல்லா இருந்துச்சு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே.